Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீ எதிர்பார்க்கிறது விரைவில் நடக்க இந்த ஒரு ஜெபம் போதும். ஆ பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு சோர்ந்து போய் வேதனையில் இருந்து இந்த காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி சோர்வான நிலைமையில இருந்து நீங்கள் கேட்டுட்ருக்கலாம். உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள் இன்றைய நாளில் நடக்க இந்த ஒரு ஜெபம் மட்டும் போதும். இப்போ நம்ம பைபிளில் ஏசாயா அறுபத்தி நான்காவது அதிகாரம் நான்காவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. பாருங்க, தேவனே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீங்கள் செய்பவைகளை நீரே அல்லாமல். அதாவது நம்ம காத்திருக்கிற காரியத்தில், எதிர்பார்க்கிற காரியத்தை செய்கிறதுக்கு அவரை அல்லாமல் வேறொருவரும் இல்லை. நம்ம வெகு காலமாக காத்துட்ருக்கோம்ல, ஏதோ ஒரு காரியம், ஏதோ ஒன்று உங்கள் வாழ்க்கையில் நடக்கலை, ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு அவமானம், அதன் மத்தியில் நெருக்கப்பட்ட சூழ்நிலையில், வேதனையின் மத்தியில் நீங்கள் ஐயோ எனக்கு இந்த நேரத்தில் இந்த காரியம் நடந்தால் நல்லா இருக்குமே, இது எனக்கு ஆண்டவர் நடத்துவார் அப்படின்னு சொல்லி காத்திருக்கீங்களா? அந்த காத்திருப்பு கண்டிப்பாக அந்த எதிர்பார்த்து காத்திருக்கிறது விரைவில் நடக்கும் உங்கள் வாழ்க்கையில். ஏன்னா நீங்கள் யாருக்கிட்ட காத்திருந்து கேட்டுட்ருக்கீங்க? ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துக்கிட்ட காத்துட்டு இருந்து கேட்டுட்ருக்கீங்க. அப்போது அவர் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கிறத நடத்த அவர் வல்லவராக இருக்கிறாரு. இப்போ மனுஷன்கிட்ட போய் நம்ம எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தால் அங்கே கிடைக்குமா? சில டைம் கிடைக்கும், சில டைம் கிடைக்காது. அது வந்து நம்ம கன்ஃபார்மாக கிடைக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. ஆனால் ஆண்டவற்றை நம்ம எதிர்பார்த்து காத்துட்டு இருந்து கேட்குற அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா நம்பினவங்கள கைவிட மாட்டாங்க ஏசப்பா.
அப்போது உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியம் தடைப்பட்டுட்டு இருக்குன்னு வைங்களேன், நீங்கள் யாருக்கிட்ட வந்து கேட்கணும்? ஏசப்பாட்ட வந்து நீங்கள் கேட்கணும். ஏசப்பா, எனக்கு இந்த வாழ்க்கையில் இந்த காரியம் நடக்கணும், எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம யார்கிட்ட கேட்கணும்? ஏசப்பாட்ட வந்து கேட்கணும். அப்புறம் அது உரிமையோடு கேட்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன சோதனை சந்தேகம் வரும். கண்டிப்பாக கேட்கலாங்க. ஏன்னா அவர் நம்ம அப்பா, நம்மளை உண்டாக்குனவர், நம்மளை உருவாக்கி இந்த உலகத்துக்கு அம் அனுப்புனதே அவர் தானே. அவருடைய ஜீவ சுவாசத்தை தந்து தானே நமக்கு சுவாசத்தை தந்தார், உயிரை தந்தார். அவர் அவருக்கு சாயலாகவே இருக்கணும்னு சொல்லி மண்ணுனால நம்மளை உருவாக்குனாரு. அப்போ அவர் நமக்கு அப்பா. உருவாக்குனவர் யார்? நமக்கு அப்பா. அப்போ அந்த அப்பாட்ட போய், ஏசப்பா எனக்கு இந்தந்த கஷ்டம் இருக்குது, எனக்கு இந்தந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோன்னா கண்டிப்பாக செய்வாரா செய்ய மாட்டாரா? செய்வாங்க. அப்போது நீங்கள் உடனே நம்ம காத்திருந்தோம், நமக்கு இது கிடைக்கல, இது நடக்காது அப்படின்னு சொல்லி அவ்விசுவாசம் கொள்ளக்கூடாது. நம்ம அப்பாட்ட கேட்டிருக்கோம், அப்பா அதுக்குள்ள காரியத்தில் அந்த டைம் வரும்போது அவர் சித்தத்தின்படி நம்மளுக்கு நல்லதை தருவார் அப்படின்னு சொல்லி ஏசப்பாவை நம்பிக்கிட்டு நம்ம கேட்கும்போது நம்ம காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும், வாய்க்கும். நீங்கள் நினச்சி வர பார்க்க முடியாத அளவு அவருடைய வழி நடத்துதல் இருக்கும். எத்தனையோ டைம் என்னுடைய வாழ்க்கையில் வர வாய் திறந்து வர நம்ம சில டைம் கேட்டிருக்க மாட்டோம், ஆசைப்பட்டிருப்போம். ஆனால் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்குமான்னு வர நம்ம யோசிச்சிருக்க மாட்டோம். ஆனால் அதெல்லாம் செய்வாங்க. ஏன்னா நம்ம அவரை விசுவாசிச்சுட்ருக்கோம். அவரை நம்பிட்டு இருக்கும்போது நமக்கு என்ன தேவையோ அதை அவர் தருவார். ஆனால் என்ன ஒரு எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பாருன்னா, என் பிள்ளை என்கிட்ட கேட்கணும்னு எதிர்பார்ப்பார். சரி, நிறைய பேர் சொல்லுவாங்க, என் அப்பாவுக்கு தெரியாமையா நமக்கு அப்படின்வாங்க. அவருக்கு தெரிஞ்சாலும் நம்ம பிள்ளை நம்மக்கிட்ட வாய் திறந்து எனக்கு இது வேணும்ப்பா அப்படின்னு உரிமையாக கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறாரு. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை என்ன பண்ணணும்? ஆண்டவற்றை உரிமையாக கேட்கணும். ஏன்னா அப்பா கிட்ட ஒரு பிள்ளை எப்படி உரிமையாக கேட்குதோ அதே மாதிரி நீங்களும் ஆண்டவருடைய பிள்ளை. நானும் ஆண்டவர், அதாவது இந்த உலகத்தில் பிறந்தவங்க எல்லாருமே ஆண்டவரால் உருவாக்கப்பட்டு வந்தவங்க தானே. அப்போ ஆமாம்மா என்ன செய்யணும்? ஆண்டவருடைய பிள்ளை கேட்கணும். கேட்கும்போது அப்பா நமக்கு தருவாங்க. ஆனால் அப்பா அதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று தான் நம்மகிட்ட எதிர்பார்க்குறாரு, விரும்புகிறாரு. அது என்ன காரியம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என் பிள்ளை, என் மகன், என் மகள் வந்து என்ன பண்ணணும்னா ரட்சிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு. அப்போ ஆண்டவர் வந்து பரிசுத்த தேவன். அவர் வந்து நான் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தமாக இருங்கன்னு சொல்லியிருக்கிறார் அல்லவா? ஆனால் இந்த உலகம் பாருங்க, பாவம் நிறைஞ்ச இருட்டு நிறைஞ்ச உலகம், அப்படிதானே? அப்போ இந்த உலகத்தில் வந்து பிறந்தாலே நம்ம என்ன ஆயிரும்? பாவத்திலே பிறந்து பாவியாகவே நம்ம வாழ்கிறோம். அப்போ இந்த உலகத்தில் பாவம் செய்யாத மனிதர்கள் அப்படின்னு சொன்னால் யார்? செய்யாமல் யாருமே இல்லை. எல்லாரும் ஏதாவது ஒரு சின்ன பாவம் செய்திருவோம் இல்லையா? அப்போது ஆண்டவர் அதெல்லாம் என்ன செய்கிறாரு? கழுவுறாரு. அப்போது அவர் வந்து நம்மளை கழுவுக்கு அவர் ரெடியாக இருக்கிறாரு. நம்ம என்ன பண்ணணும்னா, ஏசப்பா என் பாவத்தை எல்லாம் மன்னிங்கப்பான்னு சொல்லி நம்ம செய்த பாவங்களை நம்ம அறிக்கையிடணும். அறிக்கையிட்டு மனம் திரும்பணும், பரிசுத்தமாகணும். அவர் கல்வாரி சிலுவையின் இரத்தத்தால் நம்மளை கழுவி பரிசுத்தமாக்கி அவருடைய பிள்ளையாக மாற்றுவார். இப்படி ஆண்டவர் நம்மக்கிட்ட இந்த ஒன்று தான் விரும்புகிறார். என் பிள்ளை, என் பையன், என் மகள் என்னாகணும்? பரிசுத்தமாகணும், ரட்சிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறாரு. அப்படி நம்ம ரட்சிக்கப்பட்ட பிறகு நம்ம எதிர்பார்க்கிற காரியங்களை ஆண்டவர்கிட்ட சொல்லும்போது ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? நமக்கு அதை நிறைவேற்றி தர்றாரு. அப்போ இப்போ எல்லாரும், அதாவது கிறிஸ்தவர்கள் ஓரளவு எல்லாத்துக்குமே ரட்சிக்கப்படுதல் என்னன்னு தெரியும். ஒருவேளை ஆண்டவரை இப்போ தான் புதுசாக அறிகிறவங்களுக்கு தெரியாது, அப்படி தானே? அப்போது அந்த ரட்சிக்கப்படுதல்னா வேற ஒன்றுமே இல்லைங்க, அவருடைய கல்வாரி சிலுவையால் இரத்தத்தால் நம்மளை கழுவுறது. அப்போ நம்ம அவர் நம்ம அவருடைய இரத்தத்தால் நம்ம கழுவணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம செய்த பாவங்களை எல்லாம் ஒன்று விடாமல் ஆண்டவர்கிட்ட சொல்லணும். வாயினால் அறிக்கையிட்டு மனம் திரும்பணும். இனி அந்த பாவத்தை செய்யாத அளவு ஏசப்பா நான் அந்த பாவத்தெல்லாம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் இனி செய்யாத அளவு என்னை பாதுகாத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அந்த பாவத்தை செய்யாமல் நம்மளை நம்மளே ப்ரொடெக்ஷன் பண்ணிக்கணும். ஆண்டவர் இப்படி நம்ம சொல்லும்போது, நம்ம பாவங்களை எல்லாம் சொல்லும்போது அவர் அவருடைய கல்வாரி சிலுவையின் ரத்தத்தால் கழுவி அவருடைய பிள்ளையாக மாற்றுவார். நம்ம என்ன தேவையோ, நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அதையும் ஆண்டவர்கிட்ட சொல்லும்போது அந்த எதிர்பார்ப்பு அவர் சித்தத்தின்படி கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நடக்கும். இப்போ நம்ம ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் அப்பா நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. அவங்க எதிர்பார்க்கிற காரியத்தில் அப்பா ஒரு நன்மை கிடைக்க, எதிர்பார்க்கிற காரியம் விரைவில் நடக்க அப்பா நீங்கள் கிருபை பாராட்டுங்கப்பா.
அப்பா, நீங்கள் பிள்ளைன்னு சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. அப்பா பிதாவேன்னு சொல்லக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை உங்களுக்கு தருகிறேன்னு சொன்னவரே, அப்பா நாங்கள் மகளாக இருந்து மகனாக இருந்து நாங்கள் எதிர்பார்க்கிற காரியங்களை நீங்கள் நடத்துவீங்கன்னு சொல்லி விசுவாசத்தோடு கேட்குறோம் அப்பா. யார் யார் என்னென்ன காரியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்களோ அந்த காரியத்தை அப்பா நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. அவங்க வாழ்க்கையில் அற்புதங்களையும் அடையாளங்களும் செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன் ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள் விரைவில் நடக்கும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன் ஆமேன். ஹல்லேலூயா.